வாழ்க்கை முழுவதிலுமே துன்பத்தை பாடமாக எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, துன்பத்தை தீர்க்க முயற்சிகள் செய்கிறோமா? இல்லை. போகிற பாதையில் துன்பம் மட்டுமே கொடுக்கும், வேற எதுவுமே கொடுக்காது. நாளைய துன்பத்தை இன்று இரவு எழுதி வச்சுட்டு போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் எதை எழுதி வைக்கணும்? ஆனால் துன்பத்தை எழுதி வச்சுட்டு போகிறோம். அந்த துன்பம் அப்படியே அடுத்த நாள் காலையிலே நடக்குது. இதை நிறுத்த வேண்டாமா? அப்போ என்ன எழுதணும், எதை பற்றி எழுதணும், இதை யோசிக்காம நீங்கள் தொடர்ந்து நாளைக்கும் துன்பத்தை இப்போவே எழுதி வச்சுட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. அவமானப்படணும்னு சொல்லி மற்றவர்களோட கால்களை பிடித்து கெஞ்சி கொண்டு இருக்கிறீர்கள். புரியலையா உங்களுக்கு? அவமானப்படுத்து அவமானப்படுத்துன்னு சொல்லி அடுத்தவங்க கால்களை பிடிச்சு கெஞ்சுறீங்க. இது நடக்குது, நடக்காம நான் சொல்லலை. பதிவை முழுவதும் கேளுங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். 48 நாள் பயிற்சி, தயவு செய்து கலந்துக்கோங்க. வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போவதற்கு இந்த பயிற்சிகள் இருக்குன்றதை மறக்காதீங்க. சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து இந்த 48 நாள் பயிற்சியில் கலந்துக்கிற அத்தனை சாய்ராமுக்கும் சாய்பாவுடைய அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் பல விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. பயிற்சி ஆரம்பித்த ரெண்டாவது நாளில் எனக்கு ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்பட்டிருக்கு. என்னுடைய மகன் எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணான். இப்போ அம்மா என்னை மன்னிச்சிடு, இனிமே உன் புள்ள நீ என்ன சொல்றியோ அதை மட்டும்தான் கேட்பேன். நீ கஷ்டப்பட்டு எங்களை உருவாக்குற, நான் உனக்கு எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ரெண்டே நாளில் எனக்கு சாய்ப்பா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஆன்மா கிட்ட பேசுகிறத வருஷம் பூரா என் ஆயுள் நாட்கள் ஃபுல்லாக பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாங்க.
ஸோ எதெல்லாம் மனப்பூர்வமாக நம்ம ஒரு விஷயத்தை சாயப்பாவை நம்பி செய்கிறோமோ அதில் 100% வெற்றி கிடைக்குதுன்னு இதுக்கு ஒரு சாட்சியாக நம்ம சாய்ராம் இருந்திருக்காங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை அவரிடம் எடுத்து வைத்து விட்டாலே உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுடைய பிரச்சனைகளை முழு மனதோட அவர் தீர்ப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோ இல்லை முழு மனதோட நீங்கள் இறக்கி வைக்காமலோ இருக்கிறதால தான் இன்னமும் நமக்கு ஒரு சில இடத்துல நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ பல பேருக்கு கடும் நெருக்கடிகள் ஏற்படுது. இந்த கடும் நெருக்கடிகள் எல்லா திசையில இருந்தும் ஏற்படும் போது ஒரு மனிதன் சக்தி இல்லாத மனிதனா மாறிவிடுகிறான். அவன் அந்த அச்சத்தோடு அவன் வாழ்க்கையை வாழும்போது அவன் சக்தி இல்லாதவனா, செயல் புரியாதவனா, இயல்பு நிலையில இருந்து அதை ஆரம்பிக்கவோ இல்லை செயல்படுத்தவோ இல்லை முடிக்கவோ தெரியாதவனா அவன் இருக்கிறான். நம்ம 2-3 நாளாக ஒரு பதிவில் சொல்லிட்டு இருக்கோம், கடவுள் அப்படின்றது எங்க இருக்குன்னா உனக்குள்ளே இருக்கிறாரு. நீ சக்தி இல்லாதவனா உணர்ற அப்படின்னா நீ வணங்கக்கூடிய கடவுளும் சக்தி இல்லாதவரா நீ வெளிப்படுத்துற. அப்ப கடவுள் சில இடத்துல பொறுமையோட இரு, நம்பிக்கையோட இருன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர நீ சக்தி இல்லாதவனா இருன்னு 10 பேர் 100 பேர் 1000 பேர்கிட்ட சொல்லலை. ஆனா நாம சொல்லுறோம் அப்படின்னா நம்ம கடவுள் சக்தி இல்லாதவர்னு நாம ஒத்துக்கிட்டதால நாம சக்தி இல்லாதவனா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப பல திசையில இருந்து உங்களுக்கு பல எதிர்ப்புகள் இங்க வருது அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க அந்த இடத்துல அமைதி காக்கணும்னு அர்த்தம். மாற்ற வேண்டிய விஷயத்தை மாற்ற முயற்சி செய்யுங்க. மாற்றவே முடியாத விஷயத்தை முயற்சி செய்து தோல்வி அடைந்து அதுல இருந்து ஒரு மன அழுத்தத்தை உருவாக்க வேண்டாம் அப்படின்றது சாயப்பாவுடைய மிகப்பெரிய ஒரு விண்ணப்பமா இங்கே இருக்குது.
மாற வேண்டியது நீங்க தானே தவிர உங்க சுத்தி இருக்கிறவங்க மாறணும் மாறலையேன்ற ஏக்கம் எதுக்கு? என்னைக்குமே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க, உங்க பாரங்களை நீங்களே சுமக்க கூடாதுன்றது கடவுளோட விதி. ஆனா நீங்க எல்லோருடைய பாரத்தையும் நீங்களே சுமக்கிறீங்கன்னா அப்ப கடவுளை விட அறிவாளி, கடவுளை விட பலம் வாய்ந்தவர் நீங்களா இருக்கிறீங்கன்றத உலகத்துக்கு காட்ட முயற்சிகள் செய்றீங்களா? அப்போ நம்ம பாரத்தை நம்மாலே தூக்க முடியாதப்போ அடுத்தவங்க பாரத்தை எதுக்கு சுமக்கணும்? நீங்க பாரத்தை சுமக்கிறதால அவங்க ரிலாக்ஸ் பண்ணல. பட் நீங்க பாரத்தை சுமக்கிறதா நினைச்சுக்கிட்டு உங்க வெயிட்டை எவ்வளோ தூக்க முடியுமோ அவ்வளவுதான் தூக்கணும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்களும் 10 மடங்கு வெயிட்டை அதிகமாக தூக்கிக்கிட்டு நீங்கள் எப்படி நடக்க முடியும், எப்படி ஓட முடியும்? இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணப்படும் போது இவ்வளவு வெயிட்டுகளை வச்சுட்டு உங்களால் ஒரு நடை கூட ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் போகும். அப்போ அந்த இடத்துல என்ன செய்யணும்னா, நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை கொஞ்சம் தெளிவாக செய்யணும், கொஞ்சம் புரிகிற மாதிரியும் செய்யணும். இல்லைன்னா மாட்டிப்போம். பெரிய நோய் என்ன தெரியுமா? சுகரோ பிபியோ கேன்சரோ கிட்னி ஃபெயிலியரோ இல்லை, அதை தாண்டின ஒரு கொடிய நோய் மனநோய், மன அழுத்தம். அந்த அழுத்தம் 1000 சுமைகளை சுமப்பதற்கு சமம். எல்லா மனுஷனுக்கும் ஒரு அழுத்தம் இருக்கு. அந்த அழுத்தம் ஓரளவுக்கு இருந்துருச்சுன்னா சமாளிச்சிடலாம். ஆனா ஓராயிரம் அளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த அழுத்தத்தை சமாளிக்க முடியாது, நெஞ்சு வெடிச்சு போயிடும். எதனால ஹார்ட் அட்டாக் வருது? சாப்பிட்ற சாப்பாடு 10% 20%, மீதி இருக்கக்கூடிய மேஜர் பர்சன்டேஜ் என்னன்னா ஆழமான மன அழுத்தம். அந்த அழுத்தத்துக்கு காரணமா பலர் இருக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க, ஆனா யாருமே இல்லை, நீங்க ஒருவர் தான். வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாம நாம மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம போகிற பாதை மோசமான பாதைன்னு தெரிஞ்சும் அந்த பாதைக்கு நாம தலைமை ஏற்று ஒய்யார நடையில நடக்கிறோம். ஸோ பல பிரச்சனைகளும் பல வேதனைகளும் நீங்கள் தலைமை ஏற்று நடக்கக்கூடிய பாதையில் உங்களுக்கு பெரிய தொந்தரவா வந்து அமையுது. அவ்வளோ அற்புதமான வாழ்க்கையை நாமளே நசுக்கிட்டோம். எந்த இடத்துலையும் நாம சந்தோஷமான மனநிலையில இல்லை, ஆனா சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியில காட்டிக்கிறோம். முகமுடிகளை நிறைய அணிஞ்சுக்கிறோம். ஆனா முகமுடிகளை கலைச்சிட்டா நாம யாரு அப்படின்றத மற்றவங்களுக்கு எங்க புரிஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லி பயத்தின் அடிப்படையிலையும் பெயருக்காகவும் ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். போகக்கூடிய பாதை தவறுன்னு தெரிஞ்சும் இப்போ இதை நிறுத்துனா என் வாழ்க்கையில என்னை என்ன நினைப்பாங்க, என்னை எப்படி மதிப்பாங்க அப்படின்ற ஒரு நிலையையும் நம்ம வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டோம். ஸோ ஃபைனலி என்ன பண்ணிட்டோம், நம்ம வாழ்க்கையை சின்ன பின்னமாக மாற்றிக்கிட்டோம். அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் எப்படி எடுத்துக்கிட்டோம், எடுத்ததை எப்படி பயன்படுத்திக்கிட்டோம், பயன்படுத்தினது நமக்கு வெற்றியில வந்து முடிஞ்சுதா இல்லை தோல்வியில வந்து முடியுதா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் போது வெற்றி வந்தா சந்தோஷம், தோல்வி வந்தா மிக பெரிய துக்கத்தில் நாம நிற்கிறோம். அப்போ போலியான முகத்திரை கொண்ட மனிதர்களா நாம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். நாம ஆழ் மனசுல அடக்கி வைத்த பயம், ஆழ் மனசுல அடக்கி வச்ச பதட்டம் எப்பப்பெல்லாம் வெளிப்படுதுன்னா, என்னைக்கு விரும்பத்தகாத சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குதோ அப்பெல்லாம் அது வெளிப்படுது, உங்களை அசிங்கமும் படுத்துது. ஸோ ஒரு இயல்பான நிலையில நம்ம இங்க இருக்கிறோமா? இல்லை. உண்மையை ஒத்துக்கக்கூடிய மனிதர்களா இருக்கிறோமா? இல்லை. வாழ்க்கையில அடுத்தது நாம என்ன செய்யறோம், அந்த செய்வதோட தன்மை எப்படிப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோமா? அதுவும் இல்லை. எப்படியோ வாழணும்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது எப்படி வாழக்கூடாதோ அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துடுன்றது புரிஞ்சிக்காமலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஸோ லைஃப் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். லைஃப் அப்படின்றது போரிங்காக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை தோக்கும். அதையும் தாண்டி வாழ்க்கைன்றது ஒரு துன்பமும் ஒரு தரித்திரமுமா எனக்கு நிறைந்ததாக இருந்ததுன்னா வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா வாழக்கூடிய ஒரு ஒரு நாளும் போனஸ்ன்னு அர்த்தம். எக்ஸ்ட்ரா வாழக்கூடிய ஒரு ஒரு நாளும் போனஸ்ன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே முடியாதுன்னு. அப்போது முடிவு பண்ணதுன்னா ஒரு எல்லையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க, அந்த எல்லைக்குள்ளேயே நீங்கள் நிற்கிறீங்க, அந்த எல்லைக்கு தாண்டி வெளியில் போக மாட்டேன்றீங்க. ஏன்னா வெளியில் போகவும் முடியாது. ஏன்னா நீங்களே ஒரு பெரிய மதில் செவரை கட்டிக்கிட்டீங்க. அந்த மதில் செவரு ஏற முடியாத அளவில் இருக்குது. ஏன்னா ஏறினாதானே நம்ம இப்படிப்பட்ட ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோமே எகிரி குதிக்க முடியும்னு நினைக்க முடியும். இந்த மதில் செவரை எப்போ கட்டுனீங்கன்னா சின்ன வயதில் இருந்தே நீங்கள் கட்டுனீங்க. இந்த மதில் செவருக்கு உண்டான செங்கல் எப்படிப்பட்டது தெரியுமா? எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட ஒவ்வொரு எண்ணங்களும் ஒரு ஒரு செங்கலா, அந்த செங்கலுக்கு செய்யக்கூடிய மணல், அதுக்கு பண்ணக்கூடிய சிமெண்ட்டு, தண்ணி, இதன் மூலமாக கட்டப்பட்டதாக போயிடுச்சு. ஸோ எத்தனை புல்டோசர்ஸ் வந்தாலும் அதை எடுக்க முடியாது, அதை ரிமூவ் பண்ண முடியாது, இப்போ நீங்கள் ஏறவும் முடியாது. அப்போ கடவுள் ஒரு விஷயத்தை முடிவு பண்றாரு. அவர் மதில் சுவரில் ஏறிக்கிட்டு நீ மேலே ஏறி வா அப்படின்றார். இப்போ அவர் மேலே ஏறி வா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ கீழே விழமாட்ட, மேலே ஏறி வா. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? நீ அந்த இடத்துல இருக்க சாயப்பா, நான் இந்த இடத்துல இருக்க சாயப்பா, இப்போ நான் எப்படி சாயப்பா வர்றது? என்ன சாயப்பா கிட்ட வந்து கை கொடுக்க மாட்டியா? தூரமாக நின்று தான் எனக்கு கை கொடுக்கணுமா? நான் இப்போ வரணும்னா பல இடத்துல தாண்டி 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 வரணும், கொஞ்சம் கண்ணுக்கு கிட்ட வாயன் சாயப்பா அப்படின்னு நாம் எங்கே இடத்துல தொடங்கணுமோ அதே இடத்துல நின்றுக்கிட்டு அவர் அழைச்சிட்டு இருக்கோம். அவர் ஒன்னே தான் சொல்றார், எப்பா என்னால் வர முடியாது, நான் வயசானவன், நீ வா நான் இருக்க அப்படின்னு. எப்படி சாயப்பா வருது? வந்தா உழுந்துடுவனே. அதாவது பயணம் தொடங்கவே இல்லை, அதுக்குள்ளே எனக்கு ஏதாவது ஆயிடும்னு நினச்சிக்கிட்டு அந்த பயணத்தை பயணிக்காம அதே இடத்துல உக்காந்து இருந்தா என்ன நடக்கும்? ஒன்று சொல்ற, ஒரு விஷயத்தை ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லி எதுக்கு நீங்க அப்படி முடிவு பண்றீங்க? அப்படி முடிவு பண்ணி உக்காந்துட்டு இருக்கிறது நீங்க நல்லதுன்னு நினைக்கிறீங்க இல்லை, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தும். நீங்க பயணங்கள் போகும்போது கூட கால் இடறி விழுந்தா கூட அந்த காயம் சின்னதா இருக்கும். ஆனா பயணம் மேற்கொள்ளாம ஒரு இடத்துல உட்காடுறீங்களே, அங்க காயமே வராது. ஏதாவது ஒரு முதலை உங்களை முழுசா முழுங்கிடும். காயமே இல்லாம நீங்க முதலையோட வாய்க்குள்ள போயிடுவீங்க. ஸோ காயம் இருந்தா கூட அந்த காயத்துக்கு மருந்தை போட்டு நாட்களை வாழலாம். ஆனா முதலையோட வாய்க்குள்ள போயிட்டா முடிஞ்சிடுச்சு கதம், கதிய அவ்வளோதான், அதோ கதி தான். ஸோ அந்த இடத்துல தான் நாம் இப்போ உட்காந்துட்டு இருக்கோம். என்னால் என்ன பண்ணுறது என்ன செய்யறதுன்னு எதிர்கேள்விகளை கேட்கறது மட்டும் இல்லை, வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம் உங்களுடைய பலகீனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், பலகீனத்தை ஒருவருக்கும் சொல்லாதே, பலகீனத்தினால் நீ வீழ்த்தப்படுவது நிச்சயம். எத்தனையோ பெண்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் தெரியுமா? தன்னுடைய பலகீனத்தை ஒருவரை நம்பி சொல்லும்போது அவங்க அந்த பலகீனத்தை பயன்படுத்தி இவங்களை வீழ்த்தி நடுத்தெருவுக்கு வரும்போது தான் நாம் இப்பேற்பட்ட ஒரு இடத்துல நிற்கிறோமே, இதுக்கெல்லாம் காரணம் அவன் இவன் அவன் இவன் அவன் இவன். இப்போ உங்களை நடுத்தருவில் நிற்க வச்சவனோ ஹாப்பியாக இருக்கா, ஆனால் நடுத்தருவில் நிற்கிற நீங்களோ துக்கமாக இருக்கீங்க. அவனை திட்டுறதால அவன் வாழ்க்கையில் ஒன்றும் ஆயிட போகிறது இல்லை. அவனுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ அவனுக்கு சறுக்கல் ஏற்படும். இப்போ அவனை திட்டுறதால உங்க வாழ்க்கையில உயர்வு பெற முடியுதா? இல்லை. அவனை அழிக்கணும்னு நினைக்கிறதால உங்க வாழ்க்கை வளர்ச்சி அடைய போதா? அதுவும் இல்லை. அவன் மேல கோவப்படுறதாலையோ பழி சொற்களை சொல்றதாலேயோ இல்லை அவனை பத்தி 1000 லட்சம் பேர்கிட்ட சொல்றதாலேயோ உங்க வாழ்க்கையில நடக்க போகும் நன்மைகள் ஏதாவது இருக்குதா? ஒண்ணு கூட கிடையாது, ஒரு இன்ச்சு கூட இல்லை. ஆனா என்ன ஆகும் தெரியுமா? நல்லது நடக்காது, மிகவும் மோசமானது தான் வரும். ஏன்னா மறுபடியும் மிகுந்த மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாகக்கூடியவர்களா மாறிடுறீங்க. அப்போ மன அழுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கையில உயர்வு வராது, தாழ்ந்த இடத்துக்கு போவோம்.
ஒரு 3 அடி 4 அடி 5 அடினா பிரச்சனை கிடையாது. 100 அடி 200 அடியில் போயிட்டா மூச்சு விட முடியாது. சில பேருக்கு மூச்சு விடுறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு ஹெல்த் வைஸில் பிரச்சனை கிடையாது, அழுத்தம். ஹெல்த் வைஸில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்றது இந்த கை உடைகிறது, கால் உடைகிறது, தடுக்கி விழுறது, எலும்பு முறிகிறது, இதுதான். இது வந்து அப்பையும் ஒரு மனக்குழப்பத்தில் வண்டி ஓட்டும் போது எவனோ ஒருத்தன் வந்து தட்டிட்டு போயிடுவான். ஸோ அங்கேயும் மனசில் ஏதோ ஒரு எண்ணங்கள் ஓடும்போது தான் ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ மனசில் என்னமோ ஒரு விஷயங்கள், ஸோ அதுதான் உடலுக்கு உண்டான இதுன்றது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுறது போகிறதும். மற்றபடி வரக்கூடிய நோய்களுக்கு காரணம் உங்கள் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், அதன் மூலம் அடைஞ்ச துன்பங்கள், அதன் மூலமாக இழந்த நிம்மதிகள், அவ்வளோதான். ஸோ லைஃபுடைய கான்செப்டை புரிஞ்சுக்கணும், பேசிக்கை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாவே பாதி குழப்பங்கள் இங்கே தீர்ந்துடும். ஸோ மனசில் அமைதி இல்லைன்னா எதையுமே சாதிக்க முடியாது, எதையுமே கீழே விழுந்ததை கூட எடுத்து வைக்க முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் சாதாரண வேலையாக இருக்கும். ஆனால் அந்த சாதாரண வேலை ஒரு நாள் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்போ நம்ம நினைப்போம், இந்த வேலை செய்யறதுக்கு கூட நான் தகுதி இல்லாதவனா இருக்கிறேனே அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மனசுல அமைதின்றது இல்லை. அப்போ மனசு விடாப்படியா 24 மணி நேரமும் ஏதோ ஒன்றை நினைச்சிக்கிட்டே இருக்குது. ஏ அப்படின்ற ஒரு மனுஷனை நினைக்குது, அந்த நினைப்பு முடியறதுக்குள்ள பி என்ற மனுஷனை நினைக்குது, அவனை முடியறதுக்குள்ள மறு சி என்ற மனுஷனை நினைக்குது, அடுத்தது டி என்ற மனுஷனை நினைக்குது, அடுத்தது ஏ என்ற மனுஷனை நினைக்குது, திரும்பவும். அப்ப எந்த ஒரு மனுஷனையும் முழுமையாக நினைக்கல. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளோ மனசுல குழப்பம், இந்த குழப்பங்கள் அழுத்தங்களா மாறுது, மனசுல அமைதி இல்லாத தன்மை வருது. ஆனா செஞ்சே ஆக வேண்டின்ற வேலை, வேலை செய்யலைன்னா போஜனம் இல்லை. அப்ப அந்த வேலை செய்யும் போது ஏகப்பட்ட தப்பும் தவறுகளா நடக்குது. அப்போ ஒரு வேலையை 4 தடவை செய்ய வேண்டியதா இருக்குது. ஒரு வேலையை அப்போது ஒரு நாளைக்கு 2 வேளை மட்டும்தான் செய்கிறோம். ஒரு ஒரு வேலையும் 4 4 தடவை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ 4வது தடவை செய்யும் போது தான் அந்த தப்பு தீருதுன்னா, அப்போ ஒரு ஒரு வேலை செய்யும் போதும் அடுத்த தப்பை திருத்துறீங்க, அதுக்கு அடுத்த தப்பை திருத்துறீங்க. ஸோ 4வதாக செஞ்சு முடிக்கக்கூடிய வேலையில தான் அந்த வேலையோடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் முடியுது. அப்போது இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த குழப்பத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையை செய்வதற்கு காலதாமதம் ஆகுது. 10 நிமிஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை 1 மணி நேரம் செய்கிறோன்னா, அப்புறம் 1 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை எவ்வளோ நேரம் செய்வோன்றதை நீங்கள் கணக்கு வச்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை 1 மணி நேரம், இப்போ 1 மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை எவ்வளோ மணி நேரத்தை நம்ம எடுத்துப்போம். அப்போ இதுக்கு காரணம் நீங்கள் திறமை இல்லாதவர்கள்னு சொல்ல முடியாது, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் சொல்ல முடியாது. ஏன்னா பழக்கப்பட்ட வேலை, புது வேலை கிடையாது, பழக்கப்பட்ட வேலை. பழக்கப்பட்ட வேலையை செய்ய முடியாத அளவுக்கு நாம் இருக்கிறோன்னா எவ்வளவு பெரிய குழப்பத்தில் நாம் இருந்திருக்கோம். அதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள், ஏற்கனவே இருந்த துன்பம், இப்போ இருந்துகிட்டு இருக்கிற துன்பம், வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய துன்பம், பணத்தை சேர்த்து வைக்கிற மாதிரி துன்பத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு வரைக்கும் 50% துன்பம் இருக்குதுன்னா நாளைக்கு 10% சேர்த்து இன்றைக்கே கணக்கு எழுதுகிறோம், மொத்தம் 60%. எப்பா அப்போ 50 தானே பண்ணா? இல்லைப்பா, நாளைக்கு நடக்க வேண்டிய 10% துன்பத்தை இப்போ எழுதுறேன். ஸோ நாளைய துன்பத்தை இன்றே எழுதுகிறோம், நாளைய துன்பத்தை இன்றே எழுதுகிறோம். இது உங்களுக்கு புரியுதா? இந்த வார்த்தை புதுசாக என்னன்னு தெரியாது, ஆனால் நான் இது வரைக்கும் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டது கிடையாது. அது என் வாயிலேருந்து வருது. அப்போது இதுதான் நாம் நாளைக்கு எழுதி வைக்கிறோம். ஸோ லாபத்தை நாளைக்கு எழுதலாம், ஆனால் நஷ்டத்தை தினந்தோறும் நாளைக்கு எழுதிட்டு இருக்கோம்னா அப்போ இன்னைக்கு நஷ்டத்தில் தானே போயிட்டு இருக்குது. ஸோ லைஃப்பில் ஒரு பிரேக் எடுத்துக்கிறது தப்பு இல்லை, ஆனால் முழுவதுமாக பிரேக் எடுத்தது தான் தப்பு. உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், நீங்கள் ஓடாமல், நீங்கள் நிற்காமல் ஓடிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? மனசில் பல நிர்பந்தங்கள் வந்துடும். ஸோ நிர்பந்தத்தோட அன்பு வைக்கக்கூடாது, நிர்பந்தத்தை வச்சு வெறுக்கவும் கூடாது. இந்த நிர்பந்தம் நம்மளை கடைசியில் வாழ முடியாத அளவுக்கு தள்ளி விட்டுடும். ஸோ வாழ்க்கை ரொம்ப simple. It's not a complicated, it's a very simple. Step by step போங்க. 100வது படிக்கட்டை ஏற முடியலன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். 1வது படிக்கட்டை ஏற வேண்டியது தான் இப்போ கவலையாக இருக்கணும். 100வது படிக்கட்டுக்கு போயிடக்கூடாது, ரைட்டா?
ஸோ நம்ம கவலை இப்போ 100வது படி இல்லை, 1வது படிக்கட்டு. 1வது படிக்கட்டு ஏறியாச்சா, இப்போ 2வது படிக்கட்டு, 2வது ஏறியாச்சா, ஸோ 3 4 இப்படி தான் போகணும். அதுக்கு தான் நம்பர்ஸ். ஸோ 100 கிடையாது. 100வது படிக்கட்டு ஏறணும்னு இடுப்பில் கையை வச்சுட்டு நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் அதே இடத்துல நின்றுட்டு இருப்போம். போகிறவன் வரவெல்லாம் கேட்பான், எப்பா போன வருஷம் இதே இடத்துல இப்படி தானே நின்று? ஆமாங்க 100வது படிக்கட்டுங்க. அப்போ அவன் சொல்லிட்டு போவான், ஏண்டா நீ அப்போவே ஏறி இருந்தா இந்நேரம் மேலே ஏறி இருக்கலாமேடா, இங்கே வந்து நின்று என்னடா பண்ணுற? அவன் 10 பேர் அவமானப்படுத்துவான். ஸோ இப்படி தான் வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குது. இப்போ கடைசியில் என்ன பண்ணுவோம், கடவுளே 100வது படிக்கட்டை ஏற முடியாமல் நான் கஷ்டப்படுறேன்னா கடவுள் சொல்கிறார், டே முதல் படிக்கட்டை ஏறுறா, அப்புறம் 2வது படிக்கட்டில் காலை வைடா, அப்போதான்டா நீ 100வது படிக்கட்டை ஏற முடியும், நீ ஏறிதான் ஆகணும். இதே இடத்துல நின்னா இந்த இடம் உனக்கு சொந்தம் இல்லை, இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் உன்னை அடித்து துரத்துவான். அந்த அடித்து துரத்துறது தான் அவமானப்படுறது. நீ ஏன் அவமானப்படணும்? எதுக்கு அவமானப்படணும்? நீ ஏன் அவமானப்படுத்திக்கிற? இல்லை நீ ஏன் பலரோட காலை பிடிச்சி கதறுற, என்னை அவமானப்படுத்து, என்ன அவமானப்படுத்துன்னு? அப்போ அவமானம் எங்க நடக்குது? நீயா போய் கேட்டு வாங்கிக்கிற. கடைசியில் என்னை அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்ற. கடவுளுக்கு உண்மையிலே சொல்ற பாவங்க கடவுள், உண்மையிலே கடவுள் பாவம். அவருக்கு ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு கதற மாதிரி இருக்குது. எதையுமே செய்யாம என்கிட்ட வந்து முறையிடுறாங்க. இவனுக்கு அறிவை கொடுத்த, இவனுக்கு கையை கொடுத்த, காலை கொடுத்த, புத்தியை கொடுத்த, அறிவை கொடுத்த, நல்ல மனசையும் கொடுத்த, ஒரு ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான அறிவுரைகளை 10 பேர் முன்னா கூட வழங்கின, எதிரிகளை கூட திட்ட வச்ச, அப்போ கூட இவனுக்கு உரைக்கலையே, அப்போ கூட இவனுக்கு உரைக்கலையே. யார் சொன்னா உரைக்கணுமோ அவன் சொல்றான், அவன் சொன்னா கூட ஏத்துக்க முடியல, மறுபடியும் கதறி அழுதுகிட்டு இருக்கோம். ஏன் அழுவுறது மட்டும்தான் தெரியுமா? சிரிக்க தெரியாதா? கொஞ்சம் உங்க வீட்டில் கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சு பாருங்க. உங்க கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க, எவ்வளோ உருன்னு இருக்கீங்க. உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு உங்களையே பிடிக்கலன்னா மற்றவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்கும்? ஸோ உங்கள் வாழ்க்கையை நீங்களே ரசிக்கலைன்னா உங்கள் வாழ்க்கையை யாரு வந்து நம்பிக்கையோடு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் ஒரு இடத்துல கடன் வாங்க போறீங்கன்னா அவர் கடன் கொடுக்க ரெடி, வாங்க பார்க்கலான்றாரு. வாங்க பார்க்கலான்றது மீன்ஸ் என்னன்னா உங்களை பார்க்கணுன்றாரு. நீங்கள் பேசக்கூடிய விதம், நீங்கள் அளவாக பேசுகிறீங்களா அளவில்லாமல் பேசுகிறீங்களா, நீங்கள் கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்களா கொடுக்காத மாதிரி பேசுகிறீங்களா, என்னதான் நீங்கள் அவருக்கு தலை மொட்டை அடித்தாலும் அவருக்கு ஏற்கனவே பல பேர் அவரோட தலையை மொட்டை அடித்ததால் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் அவர் உங்களை பார்ப்பார். முக்கால்வாசி ஃபினான்ஸ்காரவங்களுக்கு இவங்கிட்ட கொடுத்தா பணம் வருமா வராதான் நல்லா தெரியும். ரைட்டா? நல்லா தெரியும். அதற்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. நீங்கள் என்னதான் உட்காந்து கண்ணீரை விட்டு கதறணுனாலும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 10 ரூபா கூட எந்த ஒரு ஃபினான்ஷியல் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 1000 ரூபா கூட கொடுக்க மாட்டார். இந்தப்பா இதை வச்சுக்கோ, பரவாயில்ல, நீ ரொம்ப கஷ்டப்படுற. ஏன்னா அந்த 1000 ரூபாய்க்கு வட்டிக்கு விட்டா 10 ரூபா கிடைக்குமே, இனாமா கொடுத்தா என்ன கிடைக்கும்? முதல்ல திருப்பி கடனாக கூட கொடுக்க மாட்டாங்க, வட்டி இல்லாத கடனாக கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வட்டிக்கு விடுறவங்க கணக்கு தான் அவங்களுக்கு. 1000க்கு 10 ரூபா, 10,000க்கு எவ்வளோ? 1000 ரூபாயா? 1000 ரூபாய். ஸோ இப்படி தான் இங்கே எல்லா விஷயங்களும் நடக்குது. அப்போது கடவுள் ஏன் கல்லானார் அப்படின்னா, அவர் கல்லாக இருக்க தான் நீங்கள் விட்றீங்க. இல்லாட்டி அவர் உங்களுடைய ஒரு உணர்வு பூர்வமாக அவர் கேட்குறவராக இருந்தால் அவரை சாப்பிட விட மாட்டீங்க, அவரை தூங்க விட மாட்டீங்க. உங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷன் அவரையும் உண்டு இல்லாமல் பண்ணிடும். அதனால தான் அவருக்கு தெரியும்ல, படைக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள், படைத்தவனை எப்படி செய்வார்கள். அதனால தான் அவர் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறார். நீ என்ன வேணாலும் பேசு, உன் பக்கம் நான் திரும்பினா தானே நீ கச்சேரி வைப்ப. நீ பேசு, நீ பேசிக்கிட்டே இரு. யார் மூலமாவது உனக்கு புத்திமதி சொல்கிற, அதையும் நீ கேட்கலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், கடவுளோட அனுக்கிரகங்கள் வேண்டும் என்றால் முயற்சி செய்து உழையுங்கள், உங்கள் வாழ்க்கையை நேசியுங்கள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.